அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், எந்நேரமும் லா இலாஹா இல்லல்லாஹு திரு கலிமாவின் திக்ரில் திளைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். நாள்தோறும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாவத் ஓதி வர கிருபை செய் யா அல்லாஹ். ஐவேளை தொழுகையில் கவனம் சிதறாமல் உன் நினைவுடன் தொழுகின்ற பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, அல்லாஹ்வின் உதவி தேடி வரும் ஒரே நாளில் மனதில் நினைப்பதை நடத்தி தரும். யார் இந்த சூறாவை ஒவ்வொரு நாளும் இரவில் 7 முறை இஷாவுக்கு பிறகு ஓதினால் மறுநாள் காலையில் இருந்து அல்லாஹ்வின் உதவி கிடைத்தே தீரும். எல்லா காரியத்திலும் அல்லாஹ் உதவி செய்வான். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, இன்னும் இதுவரையிலும் என் துவா கபூலாகல, நீண்ட நாட்களாக தடுமாற்றங்களை தந்த விஷயங்கள் கூட இனி அல்லாஹ்வின் உதவி கிடைக்கும். இந்த மிக சிறந்த சூறாவை 7 முறை ஓதணும். திக்ருகள் 7 முறை ஓதணும். நிம்மதியும் சந்தோஷமும் தரும். அல்லாஹ்வின் உதவியும் ரஹமத்தும் பெற்று தரும். அன்றாட தேவைகள் கபூலாக்கி தரும். அந்த சூரா சூரத்துல் ஃபீல் 7 முறை ஓதணும். பிறகு யா லத்தீஃப் 7 முறை ஓதணும். சூரா ஓதி முடித்தவுடன் யா லத்தீஃப் 7 முறை ஓதணும். இதே மாதிரி இந்த சூறாவை 7 முறை ஓதணும். செல்வத்துக்கு எந்த குறையும் இருக்காது, பர்க்கத் கிடைக்கும். இஷாவுக்கு பின் ஓதணும், நிம்மதி கிடைக்கும். மக்களிடம் அன்பும் மரியாதையும் கண்ணியமும் கிடைக்கும். சண்டை போட்டவர்களுக்கு தேடி வந்து பேசுவார்கள். நம்மோட வாழ்க்கையில் எதை ஆசைப்படுகிறோமோ அதை அல்லாஹ் இலகுவாக கொண்டு வந்து தருவான். வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். இந்த சிறந்த சூறாவை ஒவ்வொரு நாளும் ஓதி இதன் சிறப்புகளும் பயன்களும் நாம் அறிந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அசர் தொழுகையை யாருக்கு தவறவிடுகிறதோ அவர் தம் குடும்பத்தையும் செல்வத்தையும் இழந்து தனிமைப்படுத்தப்பட்டவரைப் போல் ஆவார். முஸ்லிம் 1103. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.